ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து சர்க்கரை பொங்கல் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். பிரசாதம் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அரிசியும் பாசிப்பருப்பும் ஒரு பங்குக்கு 4 பங்கு தண்ணி வச்சு குக்கரில் நல்லா குழைவாக வேக விட்டு எடுத்தாச்சு. எந்த டம்ளரில் நீங்கள் வந்து அரிசி எடுக்கிறீங்களோ அதுக்கு கா பங்கு வந்து பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. 1க்கு 2 பங்கு வந்து வெல்லம் எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதோட கூடவோ கம்மியோ போடுறது அவங்களோட இஷ்டம். உங்கள் வீட்டில் எப்படி பிடிக்குமோ அப்படி எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு பங்குக்கு 2 பங்கு வெல்லம் எடுத்திருக்கேன். ஸோ வெல்லத்தை நல்லா கரையை விட்டு வடியை கட்டிக்கலாம். ஏன்னா அதில் வந்து ஏதாவது தூசிலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏலக்காவை வந்து அரிசி பருப்பு வேக வைக்கும் போதே வேக வச்சுட்டேன். அதோடையே போட்டு வேக வச்சுட்டேன். அதனால் இப்போ நம்ம ஜாதிக்காவும் கிராம்பும் மட்டும் பொடி பண்ணி ரெடியாக வச்சுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ தூசி இருக்குது பாருங்கள் வடிகட்டினதில். ஸோ வெல்லத்தை நம்ம வடிகட்டி திரும்ப கொதிக்க விட்டுட்டு இந்த ஜாதிக்காய் கிராம்பெல்லாம் இடித்தோம் பாருங்கள், அதையும் அதிலேயே போட்டுருங்க. அதோட நெய்யும் விட்டுட்டிங்கன்னு சொன்னால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சக்கரை பொங்கல். ஸோ அது மாதிரி நம்ம பண்ணிவிட்டு பால் வேக வைக்கும் போது பாலை விடலாம். பட் நான் அப்போ பால் ரெடி ஆகலை. அதனால் காய்ச்சின பாலை இப்போ கலந்து நல்லா சாதத்தையும் பருப்பையும் மசிச்சு விட்டு இந்த வெல்லத்தை கரைச்ச பாகை அதில் விட்டுற வேண்டிதான். விட்டு நல்லா கிண்டி சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த சமயத்தில் அடுப்பில் சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா கலந்து விடுங்க. அது சிம்லேயே இருக்கட்டும். அதுக்குள்ளேயே நம்ம முந்திரி திராட்சையெல்லாம் நெய்யில் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இதில் ஒரு சிட்டிகை அளவு பச்சை கற்பூரம் போடலாம். குங்குமப்பூ இருந்தால் கூட பாலில் ஊற வச்சு அதையும் கூட சேர்க்கலாம். ஸோ அதெல்லாம் இருந்தால் கூட நீங்கள் போட்டு சேருங்க. இன்னும் சக்கரை பொங்கல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக மாறிடும். ஸோ எல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டு தேவையான அளவு நெய்யும் சேர்த்துட்டிங்கன்னு சொன்னால் பிரமாதமான பிரசாதம் ரெடி ஆகிடும். ஸோ இனிமேல் வந்து ஆவணிலேருந்தே வரிசையாக பண்டிகைகள் ரெடியாக வந்துகிட்டே இருக்கும் வரிசையாக. ஸோ நீங்கள் அது மாதிரி சக்கரை பொங்கல் பண்ணி சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுங்கள். ஸோ ரொம்ப அருமையான ஒரு பிரசாதம் ரெடி ஆகிடுச்சு. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். நல்லா இருந்ததுன்னா வள்ளிபாலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிவிட்டு அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லா நோட்டிஃபிகேஷனும் உடனே வரும்.